Welcome to Tamil Joy. நம்ம தல அஜித்தின் 3 படங்களோட சாதனைகளை இளைய தளபதி விஜயின் ஒரே படம் முறியடித்துள்ளது. அது என்னன்னு விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தல அஜித்தின் கடைசியாக வெளிவந்த வீரம், வேதாளம் மற்றும் வெளிவரப்போகின்ற விவேகம் போன்ற படங்களின் கேரள விநியோக உரிமைக்கு 6.85 கோடிக்கு விலை போயுள்ளது. தல அஜித்தின் 3 படங்களின் மொத்த தொகையே 6.85 கோடி தான். ஆனால் இளைய தளபதி விஜயின் மெர்சல் படத்தின் கேரள விநியோக உரிமைக்கு 7.50 கோடி விலை போயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக கோலிவுட்டில் பேசப்படுகின்றது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.